கடந்த 48 மணித்தியாலங்களில் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஒரு சில கைதுகள் நடந்திருக்கு, நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் நடந்திருக்கு. விசாரணைக்கு என்று சொல்லி சிஐடியால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சில நபர்கள் சிஐடி தலைமையகத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகியிருக்கு. இன்னும் ஒரு ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கிற ஃபேக்டரி என்று சொல்லி கருதப்படுற இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்து ஒரு வெளிநாட்டு பிரஜை கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 2 நாட்களாக நாங்கள் வேறு சம்பவங்கள் சம்பந்தமான தகவல்களை பார்த்திருந்தோம். 48 மணித்தியாலங்களில் போதைப்பொருள் கடத்தல் பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமா என்னெல்லாம் நடந்திருக்கு என்றதை இந்த ஒரு வீடியோல விளக்கமா தெளிவாக பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இதுக்கு முதல்ல நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, கந்தானன்னு சொல்லி 3 இடங்கள்ல, ஹம்பாந்தோட்டையில் 2 இடங்கள்லையும் கந்தானிலையும் நுவரெலியாவிலையும் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கான ஃபேக்டரியை நடத்தி செல்லப்பட்ட இடங்கள் என்று சொல்லியும் ரசாயன பொருட்களும் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற பல நபர்கள் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து வருது. இதெல்லாமே பத்மே குழுவுக்கு சொந்தமானது என்றது முதல் கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஆனா இன்றைக்கு வெலிகம பிரதேசத்திலையும் போதைப் பொருள், அதுவும் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கான ஒரு ஃபேக்டரியா நடத்தி செல்லப்பட்ட இடம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல ஏற்கனவே ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டிருக்கு. ரசாயன பொருட்களும் ஒரு சில இலத்திரனியல் உபகரணங்களும் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பத்மேவினுடைய ஐஸ் ஃபேக்டரி சம்பந்தமா வெளிவந்த தகவல் தான் பாகிஸ்தான் பிரஜைகளும் ஈரான் பிரஜைகளும் இதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, நாட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிற இந்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்கிற ஃபேக்டரியா பயன்படுத்தப்பட்ட இடம் என்று சொல்லி கருதப்படுற இல்லாட்டி சந்தேகிக்கப்படுற அந்த இடத்துல இருந்தும் ஒரு வெளிநாட்டு பிரஜை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். 18 வயதான மோல்டோவா நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையை சேர்ந்த ஒரு சில நபர்களோடு சேர்ந்து அந்த இடத்துல அவர் ஐஸ் போதைப் பொருளை தயாரிச்சிருக்கிறார் என்றது முதல் கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஆனா இதுவும் பத்மே குழுவுக்கு சொந்தமான ஒரு ஃபேக்டரியா இல்லாட்டி வேற யாராவது ஒரு குழுவுக்கு தொடர்பு இருக்கா, அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலம் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற 4வது இல்லாட்டி 5வது ஐஸ் ஃபேக்டரியா கருதப்படுது. இதுக்கு இதையும் தாண்டி இன்னும் எத்தனை இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியாது. அதை பற்றின விசாரணைகளும் ஒரு பக்கம் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவால நடத்தப்பட்டு வருது. இன்னும் ஒரு பக்கம் இந்த 2 கண்டெய்னர்கள் சம்பவம், அந்த விக்ரம் படத்துல வர மாதிரி இலங்கையில தொடர்ச்சியா பேசப்பட்டு வர்றது 2 கண்டெய்னர்கள். 2 கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்டு மித்தனிய பிரதேசத்துல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சம்பவம் சம்பந்தமா மித்தனிய பிரதேசத்தினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசியல்வாதி சம்பத் மன்னம்பேரி கைது செய்யப்பட்டிருந்தார். சம்பத் மன்னம்பேரி இன்றைக்கு கொழும்பு வடக்கு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். துறைமுக போலீசுக்கு கூட்டி போகப்பட்டு இந்த விசாரணைகள் ஒரு சில மணித்தியாலங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் முதல் கட்டமாக வெளிவந்திருக்கு. அவர் என்னென்ன சொன்னார்ன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. நேற்று இரவும் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குது. இந்த குழுவோட சம்பந்தப்பட்ட பக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, கெஹல்பத்ர பத்மி இந்த 3 பேரும் சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் சிஐடி தலைமையகத்திலிருந்து துறைமுக போலீசுக்கு கூட்டி போகப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால மிக தீவிரமான விசாரணைகள் 4 மணித்தியாலம் நடத்தப்பட்டிருக்கு. இந்த குழுவை சேர்ந்தவர்கள் நேற்றிரவு அந்த இடத்துக்கு கூட்டி போகப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்ட சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அரசியல்வாதியா இருந்த சம்பத் மன்னம்பேரியும் அதே இடத்துக்கு கூட்டி போகப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நாங்க பார்த்திருக்கிறோம், இந்த மாதிரியான நபர்கள் வந்து வெளியிடத்துக்கு கூட்டி போகப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல எப்பயாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மாதிரி கூட்டி போகப்பட்டதுக்கு பிறகு அவங்க திரும்பவும் விசாரணைக்கு வர்றது கிடையாது. அவங்களுடைய கதை அதோட முடிக்கப்படும். ஆனா இந்த விசாரணைகள்ல வந்து அந்த இடத்துல விசாரிக்கப்பட்டதுக்கு பிறகு திரும்பவும் சிஐடி தலைமையகத்துக்கு கூட்டி போகப்பட்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. சம்பத் மன்னம்பேரியும் இந்த குழுவை சேர்ந்தவர்களும் ஒரே இடத்துல வச்சு விசாரிக்கப்பட்டிருக்கிறது ஏதாவது ஒரு புதிய தகவலை சில நேரங்கள்ல வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்க முடியும். ஆனா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதுல கண்டுபிடிக்கப்பட்டது என்றது இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படலை. ஆனா ஏற்கனவே 2 நாட்களுக்கு முதல்ல கெஹல்பத்ர பத்மவியினுடைய குற்றப்பட்டியல் என்று சொல்லி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு ரகசியமான ஆவணம், ரகசியமான அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆவணத்தில் இல்லாட்டி அந்த அறிக்கையில குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற 3 மிக முக்கியமான விஷயங்கள் இருந்தது. ஒன்று, போதைப் பொருள் கடத்தல், ஆயுத விநியோகம், கொலை சம்பவங்கள். இந்த 3 செயல்களையும் கெஹல்பத்ர பத்மே எப்படி தலைமை தாங்கினார், அதை எப்படியெல்லாம் வழி நடத்தி அந்த குற்றச்சம்பவங்கள் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு ரகசியமான அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் 2 நாட்களுக்கு முதல்ல சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கான சாட்சியங்கள், ஆதாரங்கள் கூட ரகசியமா நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும் நீதிமன்றத்தில் அது பாதுகாப்பா அந்த ரகசியமான ஆவணம் வைக்கப்படணும்னு சொல்லியும் ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சில விஷயங்களை, சில குற்றச்சாட்டுக்களை வந்து நான் தான் செய்தேன் என்ற மாதிரி முதல் கட்ட விசாரணையில நேற்றிரவு கூட்டி போகப்பட்ட சந்தர்ப்பத்தில் கெஹல்பத்ர பத்மே ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு சில தகவல்களும் இன்னைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இதுவரைக்கும் அது உத்தியோகபூர்வமா வெளிப்படுத்தப்படல. இன்னைக்கு நடத்தப்பட்டிருக்கிற சுற்றி வளைப்புல பொட்டா அமில என்று சொல்லப்படுற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட சேர்த்து இன்னும் 3 சந்தேக நபர்கள் போதைப் பொருள் கடத்தல், ஐஸ் போதைப் பொருளும் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் மாத்திரைகளையும் வச்சிருந்தாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில மொத்தம் பொட்டாமில உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஐஸ் போதைப் பொருளோட ஒரு சந்தேக நபர் முதல்ல கைது செய்யப்படுறார். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு இந்த போதைப் பொருளை தந்தவர் பொட்டாமில தான், வேற நபர்களுக்கு கொடுக்கிறதுக்காக சொல்லி அவர் எனக்கு தந்திருந்தார், அதை கொடுக்கிறதுக்காக நான் போய் கொண்டிருக்கிறேன் சொல்லி அவர் வந்து பொட்டாமிலவை காட்டி கொடுக்கிறார். பொட்டாமிலவினுடைய வீடு சுற்றி வளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல இருந்து அவரும் இன்னும் 2 பேரும் கைது செய்யப்படுறாங்க. மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் மாத்திரைகளும் ஐஸ் போதைப் பொருளும் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவுக்கும் பத்மே குழுவுக்கும் இடையில தொடர்பு இருக்கா இல்லையான்றது இதுவரைக்கும் தெரியாது. இன்னும் ஒரு பக்கம் கொடுநிலங்கவினுடைய தாயார் ஒரு மனுவை பதிவு செய்திருக்கிறார். அந்த மனு வந்து 26ஆம் திகதி விசாரணைக்கு வர இருக்கு.
உச்சகட்ட பாதுகாப்பு தனக்கு கொடுக்கப்படணும். விசாரணை செய்யற அதிகாரிகளாலையும் இல்லாட்டி வெளியில கூட்டி போகப்படுற சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய உயிருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, தனக்கு உச்சபட்ச பாதுகாப்பு கொடுக்கப்படணும் என்றதான் அந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை. இதுக்கான முதல் கட்ட விசாரணை வந்து 26ஆம் தேதி நடத்தப்பட இருக்கு. இதுல பிரதிவாதியா பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிற நபர்கள் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் ஷானி அபேசேகர, போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் இந்த மனுவில் வந்து பிரதிவாதியா பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. 26ஆம் தேதி குடு நிலங்கவினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான மனு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் கமாண்டோ சலிந்த என்று சொல்லப்படுற நபருக்கு ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் வழங்கினார். அந்த கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட இருந்ததுன்ற தகவல் கூட ஒரு ராணுவ அதிகாரி, மல்லாவி ராணுவ முகாமுக்கு பொறுப்பா இருந்த லெப்டினன்ட் கேர்னல் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அந்த தகவல் எல்லாமே ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது, விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு ராணுவ உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரும் கூட கனேமுல்ல பிரதேசத்தை சேர்ந்த ராணுவ முகாமில் இருந்த ஒரு ராணுவ உறுப்பினர் என்றதும் இப்ப விசாரணைகள்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முக்கியமான கமாண்டோ சலிந்தவோட தொடர்பில் இருந்தார்கள் சொல்லி சந்தேகிக்கப்படுற ரெண்டு ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் இந்த சம்பவம் வந்து எந்த அளவுக்கு பாரதூரமானது என்றதை வெளிப்படுத்துற ஒரு உதாரணமா பார்க்க முடியும். இன்னும் ஒரு பக்கம் ஜனாதிபதி பிரதமர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இந்த ரெண்டு பேருடைய பாதுகாப்பு உட்பட நாட்டில் இருக்கிற விஐபிக்கள் சொல்லி கருதப்படுற நபர்களினுடைய பாதுகாப்பு இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கு என்ற செய்தியும் இன்றைக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய ஒரு சுற்றறிக்கை மூலமா போலீஸ் அதிகாரிகளுக்கு எல்லா போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவிச்சிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, விஐபிக்கள் இல்லாட்டி பிரமுகர்கள் கலந்து கொள்ற நிகழ்வுகள்ல ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. இதை பற்றின புலனாய்வு தகவல் போலீஸ் தரப்புக்கு கிடைச்சிருக்கு. இதனால பிரமுகர்கள் கலந்து கொள்ற இடங்களுக்கு வந்து அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்படணும், அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும் என்ற ஒரு அறிவிப்பும் வந்து சுற்றறிக்கை மூலமாவே உத்தியோகபூர்வமா போலீஸ் அதிகாரிகளுக்கு போலீஸ் மாதிபரால அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றதும் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய இன்னும் ஒரு விஷயம். இது முப்படை உறுப்பினர்கள், இலங்கையில் இருக்கிற பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த சீருடையில் இருக்கு, போலீஸ் அதிகாரிகளா இருக்கலாம், இல்லாட்டி முப்படையை சேர்ந்தவர்களினுடைய சீருடையை பயன்படுத்தி கொண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் மாதிரி நடமாடி பிரமுகர்கள் கலந்து கொள்ற இடங்கள்ல ஒரு தாக்குதலை நடத்துறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவத்தை செய்யறதுக்கு பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற புலனாய்வு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகுதான் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பல நபர்களினுடைய பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து சில நேரங்கள்ல ஒரு சில அரசியல்வாதிகள் நினைக்கலாம், ஆனா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நாங்க இந்த குழுவோட சம்பந்தம் இல்லாத நபர்கள் சொல்லி. இப்ப அரசியல்வாதிகள் சொல்லி பார்க்கிற நேரத்தில் இப்பதான் அரசியல் தொடர்புகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஒரு குழுவோட சம்பந்தப்பட்ட நபர்களா இருந்தாலும் கூட இந்த தாக்குதல் நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல எதிர்குழுவை சேர்ந்தவர்கள் நடத்துற தாக்குதலா இருந்தா மற்ற குழுவோட சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியா இருந்தாலும் அவரும் இலக்கு வைக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கும். இதுல வந்து அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் இல்லாட்டி ஜனாதிபதி, பிரதமர் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள்னு சொல்லி எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. யார் வேணும்னாலும் இலக்கு வைக்கப்படலாம். அந்த மாதிரியான ஒரு புலனாய்வு தகவல் தான் இப்ப கிடைச்சிருக்கு. இவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கான நடவடிக்கையும் போலீசால வந்து எடுக்கப்பட்டிருக்கு. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாகவும் பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் கடந்த 48 மணித்தியாலங்கள்ல இந்த மாதிரியான மிக முக்கியமான பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.